வருது. வணக்கம், மின் தொலைக்காட்சி, எங்கிருந்து அழைக்கிறீங்க?
சார் பேர்ணம் சார்.
சொல்லுங்க, பிறந்த தேதி சொல்லுங்க.
சார் 4/5/1970 சார். 77 சார்.
பிறந்த நேரம், பிறந்த நேரம் சொல்லுங்க.
4:45 சார்.
காலையா மாலையா?
மாலை சார்.
ராசி நட்சத்திரம் சொல்லிடுங்க.
ராசி வந்து விருச்சிக ராசி சார். லக்னம் தெரியாது சார்.
இப்போ நீங்க சொன்ன டீட்டெயில் தப்பு.
சார் 1977 சார்.
77
ஆமாம் சார்.
விருச்சிக ராசி 77. என்ன கேள்வி கேட்கணும்?
வேற வாய்ப்பு அமைக்க மாட்டேன் சார். சரியா?
விருச்சிக அனுஷ நட்சத்திரம் தானே?
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ ஒவ்வொரு ராகுகேது பயிற்சியிலையும் WIN TV யில் இதை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ராகுகேது பயிற்சியில் சொன்னேன், புத்தாண்டுல சொன்னேன். அதாவது அனுஷ நட்சத்திரக்காரர்கள் கடந்த 3 வருஷமா சரியில்லை. ஒரு 40 வயதுகளில் இருக்கிற அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கடந்த 2012, 2013, 2014 இந்த 3 வருஷம் கடுமையான சோதனைகளான வருஷம்.
ஆமாம். ஆ ஆ சரி சார்.
பாக்கெட்ல 10 பைசா கிடையாது. வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகள் அனுஷ நட்சத்திரக்காரர்கள், அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுடைய வேலை, தொழில் அமைப்புகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டு இருக்கிறது.
ஆமாம்
குறிப்பாக அனுஷ நட்சத்திரக்காரர்கள் கடந்த ஒரு வருடமாக மிகப்பெரிய பின்னடைவுகளை சந்திச்சிட்டீங்க.
ஆமாம்
அதே நேரத்தில் சனி பகவான் அனுஷ நட்சத்திரத்திலிருந்து டிசம்பர் 28ஆம் தேதி மாறிட்டார்.
ஆமாம்
கிட்டத்தட்ட ஒரு 5 நாள்ல உங்களுக்கு நிம்மதியான சூழல்கள் ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி வாழ்க்கை என்பது மந்திரமோ மாயமோ அல்ல. எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு 3 மாதம் 4 மாத காலமாக கொஞ்சம் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான அந்த ரிலீஸ் பீரியட் இருக்கும். 2016ஆம் ஆண்டு உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். ஆனால் படிப்படியாகத்தான் நல்லா மெது மெதுவாகத்தான் சரியாகும்.
சார். வேலை எதுவும் அமைய மாட்டேங்குது சார்.
அதுதான் சொல்லிட்டு வர்றேன். அதாவது சூமந்திரகாலின்னு நாளை காலையில உங்களுக்கு வேலை கிடைச்சிடாது. ஏற்கனவே மிகப்பெரிய அமைப்புல கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு 2016ஆம் ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். வரப்போன்ற தை மாதம் பிறந்தவொடனே கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் தெரியும். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு மன நிம்மதி அடையக்கூடிய அளவுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலையில கூட உங்களுக்கு திருப்தி இருக்காது. ஜூலை மாதத்திற்கு பிறகு நடக்கிற, ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு, ஆகஸ்ட் மாதத்தில் நடக்கிற குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் மிகவும் நன்றாக அமைந்து விருச்சிக ராசிக்காரர்கள், குறிப்பாக அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இந்த வயதில் உள்ள வேலை தொழில் பாதிக்கப்பட்டவர்கள் ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு நிம்மதியான சொல்ல ரொம்ப நல்லா இருப்பீங்க. வேலை கிடைக்கிறவங்களுக்கு கிடைக்கும், தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த வருடம் 2016ஆம் வருடம் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீர்களோ, எந்த விஷயத்துல கஷ்டப்பட்டீங்களோ, வாழ்க்கை விஷயத்துல கஷ்டப்பட்டீங்களோ, கணவன் மனைவி விஷயத்துல கஷ்டப்பட்டீங்களோ, தொழில் இல்லாம கஷ்டப்பட்டீங்களோ, அல்லது உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டீங்களோ, ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரர்களும் ஒவ்வொரு அனுஷ நட்சத்திரக்காரர்களும் தங்களுடைய வயது, தங்களுடைய அனுபவம், தங்களுடைய வாழ்க்கை தரம், தங்களுடைய பொருளாதார மேன்மை, தங்களுடைய அந்தஸ்து, தங்களுடைய கௌரவம் இதற்கேற்றாற் போல விரலுக்கு தகுந்த வீக்கம் என்பதை போல அனைவருமே பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். 2016ஆம் ஆண்டு நீங்கள் எந்த வகையில் எந்த விதத்தில் பிரச்சனைகளில் மாட்டினீர்களோ அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக நல்லபடியாக வெளியே வந்து உங்களுக்கு சாதகமாக உங்களுடைய மனம் போல 2016ஆம் ஆண்டு பிற்பகுதியிலிருந்து வாழ்க்கை மையம். அவசரப்பட வேண்டாம், நன்றாக இருப்பீர்கள். வணக்கம்.
அழைத்தமை.